ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்ஜினியர் சுரேஷ். இன்றைக்கி நம்ம திருச்சி சைட்டு வந்திருக்கோம். கன்சல்டேஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னு செக் பண்ண வந்திருக்கோம். இதில் என்னென்னா ஃபைவ் ஃபீட்டு டூ இன்ச்சு வந்து ஹைட்டு, பேஸ்மெண்ட் ஹைட்டு. ஹைட்டு வந்து கூட போச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு லேயர் தான் நம்ம பேக் ஃபில்லிங் சாயில் பண்ணணும். அப்போ தான் வந்து செட்டில்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து செட்டில்மெண்ட் கரெக்டாக இருக்காது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த சைட்டுக்கு வந்து வீடியோ வீடியோவில் போட்டு வரேன் பாருங்கள். த்ரீ ஃபீட் அப்லோட் மண் வந்து சாயில் வந்து பேக் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஃபைவ் ஃபீட் ஃபில் பண்ணியாச்சு. வாங்க செட்டில்மெண்ட் எப்படி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதில் ரெண்டு லேயரில் சாயில் பேக் பேக் ஃபில்லிங் பண்ணதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிணத்து மண் வந்துச்சு. அது அந்தளவுக்கு ஒரு ஹார்ட்னஸ் கிடைக்காது. ரெண்டாவது வந்து வந்து சூப்பர் பேபி கிராவல் வந்துச்சு. நல்லா சூப்பரான மண். இதுதான் நம்ம கிராவல். நம்ம ரோட்டுக்குலாம் அடிப்பாங்க இந்த கிராவல். இது கொஞ்சம் டென்சிட்டி வந்து நல்லா இருக்கும். பேக் ஃபில்லிங் நல்லா உட்காரும். அது கிடச்சிச்சு, நம்ம திருச்சி சைடு கிடச்சிச்சு. அதனால் அவங்க அடித்து கொஞ்சம் அடிக்க முடிஞ்சிச்சு. மற்ற எல்லா சைட்டையும் கிடச்சா கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். வாங்க பார்க்க எப்படி செட்டில்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஃபுல்லாகவே போட்டிருந்தோம் மண். தண்ணி வந்து நிறையா விட்டதுனால ரெண்டு லேயராக விட்டோம் தண்ணி. மூணு லேயராக விட விட்டுருக்கு. மொத்தம் நாலு லோடு தண்ணி விட்டுருக்கு மாற்றி மாற்றி மாற்றி. அதெல்லாம் வந்து நல்லா செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் மூணு நாள் தான் ஆகுது. அதுக்கே வந்து கரையா மருந்து வந்து எப்போதுமே வந்து கன்சல்டேஷன் பண்ணிட்டு தான் கூறு போட்டு ஆட்டி ஊற்றுவோம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டே ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டே ஊற்றியாச்சுலண்ணே. ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் ஊற்றினா இப்போ இந்த லேயரில் ஊற்றுனீங்களா?
இந்த லேயர் ஊற்றணும் சார்.
ஊற்றலை. ஆ ஊற்றலை, இந்த லேயரில் ஊற்றலை.
ஊற்றலை சார்.
ஆனால் ஃபஸ்ட்டு கூறாட்டுன்னு ஊற்றியாச்சு. இன்னும் அடுத்த லேயரில் போடும்போது கூறாட்டிட்டு ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா டெப்த்து கூடலை. அதனால் இன்னும் ஒரு பதினாலு பதினஞ்சு நாள் இருக்குது. அதுக்குள்ள ஃபுல்லாகவே ஆகிடும். Okay, thank you. M S Pudukai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றியுடன் M Suresh, M E structural engineer.